ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி சுதர்சன சூரி அருளிச் செய்த ஸ்ரீ பாஷ்யக்கார ஸ்துதி ஸ்லோகம். பிரபத்யே பிரணவாகாரம் பாஷ்யம் ரங்கம் இவ பரம் பரஸ்ய பிரம்மணோ யத்ர க்ஷேசித்வம் ஸ்புடமிக்ஷ்யதே. எம்பெருமானாரின் ஸ்ரீபாஷ்யம் என்பதே திருவரங்கனின் பிரணவாகார விமானமாக உள்ளது. ஸ்ரீரங்கநாதன் எவ்விதம் ஆதிசேஷன் மீது சயனித்தபடி அங்கு உள்ளானோ அதே போன்று தனக்கு உட்பட்ட ஜீவன்களுடன் அவன் ஸ்ரீபாஷ்யத்தில் காணப்படுகிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசு நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे चतुर्थ्याम् अस्यां शुभतिथौ गुरुवासर युक्तायां मृगशीर्षनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः। ஆழ்வார் எம்பெருமானார்ஜி.